அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷபராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும் புதன் பகவான் கடக ராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியிலையும் சுக்கரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து ராசியிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரஹதியிலையும் பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ சொல்ல போலாம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி மிதனராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மிதனம் காலப்புருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி முயற்சி ஸ்தானமே உங்க ராசி தான் உங்க ராசி அதிபதி புதன் பகவான் இந்த மாதத்துல உங்களுக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் காவகத்துக்கு பயிற்சியாளர் இந்த முயற்சி ஸ்தானத்துக்கு உங்கள் ராசி அதிபதி போவதே பெரிய யோகம்னு சொல்லலாம் காரணம் என்னென்னா உங்கள் ராசி அதிபதி சுகஸ்தானாதிபதி நான்காம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறது உங்களுக்கு சுப வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சுப காரியங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அவர் தனிச்சு இல்லாமல் முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றாம் பாவகத்த அதிபதி சூரியனோட ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட புதன் இணைந்து புதாதித்ய யோகத்தோடு செயல்பட போகிறார் இது கூடுதல் விசேஷம் நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அதில் முயற்சிகள் பலிதமானால் மட்டும்தான் நமக்கு முன்னேற்றங்கிறது இருக்கும் ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம போராடுறோம் ஒரு விஷயத்துக்காக ஒரு எதிர்பார்ப்புக்காக ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கூட அதில் சில தடைகள் வரலாம் சில ஏமாற்றங்கள் வரலாம் சில எதிர்ப்புகள் கூட வரலாம் நம்ம ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அந்த டேட்டில் அந்த விஷயத்த நடத்த முடியாமல் கூட போகலாம் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம் அது நல்ல தெரிஞ்ச கம்பெனியாக இருக்கும் இல்லை தெரிஞ்ச நபர் மூலமாக ரெக்கமெண்டேஷனில் கூட நம்ம உள்ளே போவோம் இருந்தாலும் அந்த இன்டர்வியூவில் நம்மளை செலக்ட் பண்ண மாட்டாங்க நம்ம இன்றைக்கி இந்த வேலையில் ஜாயின் பண்ணலாம்னு நினச்சிட்டு போயிருந்திருப்போம் ஆனால் அந்த வேலையில் ஜாயின் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஏற்படும் கல்லூரி நமக்கு கட் ஆஃப் இந்த மார்க் வந்துடும் இந்த கல்லூரியில் இந்த டேட்ல நமக்கு சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு நம்பி நம்ம நிறைய இடங்கள்ல ஏமாறந்திருப்போம் மூன்றாவது விஷயம் என்னன்னா நம்ம முக்கியமான விஷயம் பணப்பிரச்சனை இந்த பணப்பிரச்சனையை நம்ம கையாளும் விதம் கரெக்டாக இருந்தாலுமே அந்த பணம் உங்களுக்கு தங்கணும் இல்லையா அந்த பணம் நம்ம அடுத்த கட்ட எடுக்க முடியும் இந்த விஷயங்களுக்கு முயற்சிகள் பலிதமாக பலிதமாக இருக்கார் புதன் இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவ்னஸ் கொடுப்பார் இந்த பாசிட்டிவ்னஸ் என்ன செய்யணும்னா எதிர்பார்த்ததை தாண்டி வெற்றியை உருவாக்கும் நீங்க ஒரு விஷயத்துல மூன்றாவது முறை இரண்டாவது முறை முயற்சி செய்யும் போது எடுத்த எடுப்புலயே அது உடனே சக்சஸ் உண்டாகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு சுக்கரன் புதனோட இணைந்து சஞ்சாரம் செய்கிறார் சிம்மத்துல இந்த மூன்று கிரக சேர்க்கை உங்களுக்கு என்ன செய்யணும்னா வரக்கூடிய பணம் காசை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சூழ்நிலைகளை உருவாக்கும் ஏன்னா பணம் நமக்கு வருதுங்கிறத விட அந்த பணத்தை தக்க வைக்கணுங்கிறது தான் முக்கியமான விஷயம் அந்த பணத்தை தக்க வச்சு மேலும் பணம் வருவதற்கு பொருள் ஈட்டுவதற்கு ஒரு பிஸ்னஸ் மேனாகவோ ஒரு ஆஃபீஸ் எம்ப்ளாயியாவோ இந்த தொழில் நடத்தும் நபரோ தன்னுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்காக போராடும் பெண்களோ இந்த மாதத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லலாம் சுபவிரயங்கள் இந்த மாதத்தில் சற்று இருக்கத்தான் செய்யும் அந்த சுப விரயங்கள் இருந்தாலும் அதை சமாளிச்சு குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக சாதகமா இருக்கும்னு சொல்லலாம் மேலும் சுக்கரன் புதனோட இணையும் போது எதிர்பார்ப்புகள் வெற்றியை கொடுக்கும் உங்க வெற்றி உறுதியா இருக்கும் வீட்ல சுப நிகழ்ச்சிகள் இந்த மாத பிற்பகுதியில் நடக்கும் அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வளர்ப்பிறையில் ஒரு திருமணமோ இல்லை வலைகாப்பு ஃபங்க்ஷனோ அப்படி இல்லைன்னா கிரக பிரவேசம் பண்ணுறது வீடு கட்டுறதுக்கு உண்டான விஷயங்களை செய்யறது பந்தக்கால் நடுறது நிலை வைக்கிறது பூமி பூஜை பண்ணுறது ஒரு இடம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது என்ன மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்றீங்க உங்கள் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு ஃபஸ்ட் அடி எடுத்து வைக்க போகிறீங்க பாசிட்டிவாக மேல் நோக்கி எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய முடியும் அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் அந்த பாசிட்டிவிட்டிக்கு இன்னமும் பாசிட்டிவிட்டியா சூரியன் சிம்மத்ல இணையரா மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டிலேயே அமரும் போது யோகம் உண்டாகும் இது என்ன மாதிரி யோகம்னா உங்களுக்கும் ஒரு மேலதிகாரிகளுக்கும் தேவையில்லாத சில பிரச்சனைகள் நீங்க மேலதிகாரிகள் கிட்ட இருந்து கொஞ்சம் நகர்ந்து நிக்கிறீங்க அவங்கள அவாய்ட் பண்ணி நிக்கிறீங்க அவங்களை பேசுகிறதுக்கு கூட யோசிக்கிறீங்க ஒரு ஒரு தவறான தவறான முடிவோ அந்த மாதிரி அனைத்து நேரம் எதிரிகளுடைய பலம் நேரம் நீங்க நினைச்ச விஷயங்களை நினைச்ச உடனே செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை சூரியன் சுக்கரன் புதன் மூன்று பேரும் இணைந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர வழிகளில் லாபம் உண்டாகும் சகோதரர்கள் கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் இந்த காலகட்டத்தில் குருங்கிறவர் செவ்வாயோட உங்களுக்கு தேவையில்லாத சில மனக்குழப்பங்கள் தேவையில்லாத சில பிரச்சனைகள் இடம் பிரச்சனைகள் தகராறு அதிகமா சந்திச்சிருப்பீங்க அதிலிருந்து முழுவதுமாக இந்த மாதம் நீங்க வெளியில வந்துடலாம் காரணம் என்னன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வரார் உங்க விரயஸ்தானத்தில இருந்து பயிற்சியாகி உங்க ராசிக்கு வரார் இந்த செவ்வாய் உங்க ராசிக்கு வருவதனால பெண்களால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்ல பெண்களுக்கு உடன் ரீதியான பிரச்சனை ஒரு ஆபரேஷன் மேஜரா பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வில்லங்கத்துல போய் மாட்டிக்குச்சு இந்த இடத்தை விற்க முடியாம நிறைய போராடுறோம் அப்படிங்கிற மாதிரி சில கற்பனைகள் கலந்த சில பிரச்சனைகளை நீங்க கடந்த காலகட்டங்களில் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா அதுல வெளியில் வெளியில வந்துடலாம் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கூட உங்களுக்கு ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருக்கு வேண்டிய பணம் மாட்டேங்குது கொடுக்க வேண்டியவங்க கிட்ட அசிங்கங்கள் அவமானங்கள் அதிகமா பேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற இடத்துலலாம் ஒரு தெளிவு நிம்மதி வந்துடும் இந்த கால கடல ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இந்த பாக்கியஸ்தானத்தில் குரு வக்ரகதியில் இருக்கிறதுனால பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படாது ஆனால் யார்கிட்டையுமே நம்பி எந்த விஷயத்தையும் தைரியமாக சொல்லிடாதீங்க கமிட்மெண்ட்ஸ் ஈஸியாக நீங்கள் கொடுத்துடாதீங்க இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமை விநாயக பெருமானை முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் வணங்கி வாங்க வெற்றிகள் பல உங்களுக்கு தேடி வரும் விநாயகரை வணங்கறதுனால சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் வீட்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும் திருமண யோகம் கூட ஒரு சிலருக்கு உண்டாகும் இந்த காலகட்டத்தில் ஏன்னா அமைப்பு ரீதியா இப்போ உங்களுக்கு குரு பலன் கிடையாது உங்க ஜாதகத்தில் என்ன புத்தி என்ன லக்னம்ங்கிறத பொறுத்து வாய்ப்புகள் வேணா ஒரு ஐம்பது சதவீதம் அளவுக்கு வரலாம் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை தினத்தில் விநாயக பெருமானை வணங்கி வந்தால் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வரும் அந்த அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் காலகட்டம் தக்க வச்சுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கணும் அந்த அதிர்ஷ்டங்களை நீங்கள் தக்க வச்சுக்கணும் இல்லையா அதுக்கு இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய விநாயக பெருமான் ஸ்பெசிஃபிக்காக எந்த விநாயகரை வணங்கணும்னா கற்பக விநாயகரை வணங்கிட்டு வாங்க அதே மாதிரி இந்த ஒரு முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் சன்னதியில் இருக்கக்கூடிய விநாயகரை நீங்க வணங்கினீங்கன்னா இன்னுமே பாக்கியம் கிடைக்கும் விநாயக பெருமான் உங்க வாழ்க்கையில பெரிய சேஞ்ச் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து வெளியில் கொண்டு வர மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயத்த கண்டிப்பாக இந்த மாதத்துல ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மாதம் நீங்க சந்திராஷ்டம நாட்கள்ல மட்டும் சற்று கவனமாக இருக்கணும் சென்ற மாதங்கள்ல குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருந்தா அதை இந்த மாதத்துல விலக்கி வைங்க விட்டு கொடுத்து போங்க இல்லை ஒரு அஞ்சாறு நாள் மாத துவக்கத்துல அஞ்சாறு நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க முக்கியமா ஒரு மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா இல்லை யாராவது ஒரு வெளிநபர் உங்களை மிரட்டுறாங்க பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா இந்த மாதத்துல முதல் பத்து தேதிக்கு பிறகு டோட்டலா கண்டிப்பா இந்த முதல் பத்து நாள் தமிழ் பத்து தேதிக்கு அப்புறமா நீங்க தைரியமா நிம்மதியா தூங்கலாம் சாப்பிடலாம் எந்த ஒரு கவலையும் மனசுல இல்லாம மனசுல போட்டு குழப்பிக்காம நீங்க தைரியமா இருக்கலாம் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்